மருவிய காலம் சங்கத்திற்கு அடுத்தபடியாக அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு காலம். கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை ஒரு 300 ஆண்டு காலம்தான் சங்கம் மருவிய காலம். மூவரசர்களுடைய சங்க காலத்தில் வாழ்ந்த மூவரசனுடைய வலிமை குன்றிய காலத்தில் களப்பிரர்கள் என்னும் ஒரு மக்கட்குழு தமிழ்நாட்டை ஆளத் தொடங்கினார்கள். அப்போது சமூக, கலாச்சார, அரசியல் போன்றவற்றில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. சிவன், திருமால், முருகன், கொற்றவை என வழிபட்ட தமிழ் மக்கள் அந்தணர்கள் வேதநெறி ஒழுகி அந்தணர்கள் வந்த பிறகு இந்திரன், ஐயனார், சுப்பிரமணியர் போன்ற தெய்வங்களை வணங்க தொடங்கிய ஒரு காலம். சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நூல்கள் என்று நாம் எவை என்று திட்டவட்டமாக கூற முடியவில்லை. என்றாலும் கூட சிலம்பு, மணிமேகலை போன்ற காப்பியங்களும் எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான பிற்காலத்தில் தொகுக்கப்பட்ட கலித்தொகை, பரிபாடல் போன்ற தொகை நூல்களும் முதலாழ்வார்கள் மூவரும் காரைக்கால் அம்மையார் போன்ற நாயன்மார்கள் பாடிய பக்தி பாடல்களும் அப்போது எழுதப்பட்டது. குறிப்பாக 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லக்கூடிய 18 நூல்கள், பழமொழி 400, இன்னா 40, இனியவ 40, கார் 40, கழவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 150, ஆசாரக்கோவை, ஏலாதி, சிறுபஞ்சமூலம் போன்ற நூல்கள் எழுதப்பட்ட காலம். சமண சமயமும் புத்த சமயமும் தமிழ்நாட்டில் முழுவதுமாக பரவியிருந்த காலம். பின்பு 6ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் எழுச்சிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் இருந்தது. ஆனால் பல்லவர் காலம் வரை 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒவ்வொன்றாக எழுதப்பட்டன என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.